Hello friends, good afternoon. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பட்டாணி தாங்க ஃப்ரை பண்ண போகிறோம், தொக்கு மாதிரி. உருளைக்கிழங்கு நல்லா ஒரு கால் கிலோ அளவு வந்து எடுத்து உப்பு போட்டு கொஞ்சமாக திட்டமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. பட்டாணி நைட் ஊற வச்சு அதுலேயும் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி சுண்டல் மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான முதல் அதாவது மசாலா ஐட்டம்ஸ் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், கிராம்பு, மிளகு ஒரு ஸ்பூனு, பட்டை ஒரு ஸ்பூன் தனியா, பிரிஞ்சி இலை, ஒரு பச்சை மிளகா. இதே தான். இப்போ இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிடுங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மிக்சியில் சின்ன ஜாரில் போட்டு ரிவர்ஸ் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொடியாக வந்துடும். கட் பண்ண மாதிரியும் இருக்கும், தொக்கு மாதிரியும் வரும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சும்மா ஒரு ரிவர்ஸ் அடித்தா போதும். இப்போ வந்து நம்ம அரைச்சிருக்க இஞ்சி பூண்டு அந்த மிளகெல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மிளகு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால தான் மிளகு கூட ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஸ்லோவில் வச்சுட்டு செஞ்சுக்கோங்க. எப்போவுமே வந்து எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து பாதி ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சாக்கா நல்லா தீஞ்சு போயிடும் டக்குன்னு. எப்போவுமே எந்த அளவு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு டிஷ் வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம், மூணு தக்காளி. அதே மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக ரிவர்ஸ் அடிச்சுக்கலாம். கட் பண்ணி போட்டு செய்யலாம், ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கிரேவி மாதிரி வரும், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சமாக மஞ்சாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், குட்டி டீஸ்பூனில் ஒன்று போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு. உப்பு வந்து நம்ம உருளைக்கிழங்குலையும் பட்டாணிலையும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இங்கே இப்போ வந்து பார்த்து திட்டமாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே கலரிலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், அந்த எண்ணெயிலே வதங்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ மூடி போட்டு திறந்து கலரி விடுங்க. தீ பிடிக்க அடி பிடிச்சிடக்கூடாது. திட்டமான தீயில் வச்சு வதக்குங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி ஃப்ரை இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். மசாலாலாம் அரைச்சி போட்டு நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து நம்ம அரைச்சி போட்டு செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவு நல்லா செவந்து வந்துடுச்சு. தண்ணி ஒரு ட்ராப் கூட ஊற்றலை. அந்த தக்காளியில் இருக்கிற த தண்ணி எண்ணெய் அதிலே வந்து இந்த அளவு வதங்கி வந்துடுச்சு நல்லா. இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு பட்டாணி ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்படியே கலரிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு உருளைக்கிழங்கு பட்டாணி. டேஸ்ட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குது, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. பத்தலைன்னா எதனா ஆட் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குது டேஸ்ட் எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, காரமும் திட்டமாக போட்டுக்கோங்க. அவங்க உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நம்ம மிளகு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. சூப்பராக உருளைக்கிழங்கு பட்டாணி டீப் ஃப்ரை ரெடி ஆகி போச்சு. தொக்கு வேணுனாலும் தொக்கு மாதிரியே இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் ஃப்ரை மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். பதார்த்தத்துக்கு வச்சுன்னு சாப்பிட்லாம். இதே சாப்பாட்லேயும் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். டூ இன் ஒன் இன்றைக்கி பாருங்கள். இது அப்படியே இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சு கலரி விடலாம். இன்னும் கொஞ்சம் டி இதுவாகும், செவந்து சிவந்து வரும். ஏன்னா இப்போ தான் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காரம் வந்து உருளைக்கிழங்குலலாம் இறங்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு கலரி விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா உருளைக்கிழங்கு பட்டாணி ஃப்ரை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.